அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துகின்றேன். அப்படியாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று சொல்லி விசுவாசிக்கின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியை தவறாமல் பாருங்கள். மற்றவர்களோடு, உங்கள் நண்பர்களோடு, உறவினர்களோடு கூட நீங்கள் இந்த நிகழ்ச்சியை, இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்ளுங்க. அதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை ஒரு அருமையான ஆலோசனையான வார்த்தை என்னன்னு சொன்னால், எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனம் இப்படியாய் சொல்கிறது: யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லை என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையும் பரிசுத்தத்தையும் நம்மளால் என்ன பண்ண முடியாது, பிரிக்கவே முடியாது. நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால் எனக்கு இருக்க வேண்டிய முதலாவது குவாலிஃபிகேஷன் என்னன்னா, நான் பரிசுத்தம் உள்ளவனாய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால் ஆண்டவர் சொல்கிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி. அப்போ இந்த பரிசுத்தமாக நான் இருக்கணும்னு சொன்னால், முதல்ல அதுக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு வார்த்தை இருக்கிறது, நீங்கள் யாவரோடும் சமாதானமாய் இருக்கும்படி நாடுங்கள் என்று சொல்லி சொல்லுகிற காரியங்களை பார்க்கிறோம். சமாதானமாய் இருக்கவும் என்று சொல்லி சொல்லுகிற காரியங்களை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்ம சமாதானமாக இருக்கும்போது ஒரு தெய்வீக சமாதானம் ஆண்டவர் நம்முடைய இருதயங்களில் தருகிறார். இந்த சமாதானம் எப்பொழுது வரும் என்று சொன்னால், பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்போது, ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவருடைய வழிகளிலே நடக்கும்போது ஆண்டவர் ஒரு தெய்வீக சமாதானத்தினால நம்முடைய இருதயங்களை நிரப்புவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருந்து நம்மளை உறுத்தி கொண்டே இருக்கும். கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்வோம் என்று சொன்னால் அதில் இருந்து நம்ம வெளியே வர முடியாதபடி, வேதத்தை வாசிக்க முடியாதபடி, ஜெபிக்க முடியாதபடி, மற்றவர்கள் மத்தியில் நம்ம ஒரு விடுதலையாக இருக்க முடியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவர் நீங்க யாவரோடும் சமாதானமாக இருக்கும்படியாக பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை நீங்க நாடுங்க, விசுவாசிங்க, வாஞ்சிங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். ஆண்டவருடைய சமூகத்திற்கு சென்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் சென்று உங்கள் இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், வேதனைகள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஏதாவது உங்களை மனசுல இருந்து உறுத்தி கொண்டிருக்கிறதா, ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து இந்த நாளில் விட்டு விடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரை யாவரோடும் சமாதானமாய் இருக்க நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பது இல்லை என்று சொல்லியிருக்கீங்களேப்பா. நீங்க விரும்புகிற பரிசுத்தத்தினால இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.